இந்த அரசியல்வாதிகளை நம்மளால் ஏன் நம்ப முடியலன்னா, இவங்க ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. அப்போது இந்த இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் எப்படி இருக்காங்க? எளிமையாக இருக்காங்க, வறுமையில் இருக்காங்க, ஏழ்மையில் இருக்காங்க, நடுத்தர வர்க்கத்தினர்களாக இருக்கிறாங்க. ஒரு எண்பது சதவீத மக்கள் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் அந்த அரசியல்வாதிகள் ஒரு கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. அவங்கள்ட்ட பல கோடிகள் இருக்குது. அப்போ அதனால் அப்போ அவங்க வந்து கோடீஸ்வர பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. இப்போது ஒரு கோடீஸ்வரர்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை பற்றி தான் அவங்க கவலைப்படுவாங்க அந்த அரசியல்வாதிகள். ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையில் கோடீஸ்வர பிரச்சனைகள் இருக்கும். அந்த அவங்க பெரிய பெரிய பங்களா வச்சுருப்பாங்க, நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க, நிறைய கார் வச்சுருப்பாங்க. அதுக்கு தேவையான பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது? இப்போ அவங்க வந்து வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன, அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ மந்திரிக்கு வந்து என்ன சம்பளம் கிடைக்கும்? மாதம் ரெண்டு லட்சம். ஆனால் இவங்க வாழ்கிற வாழ்க்கை பார்த்திங்கன்னா பெரிய பங்களா, காரு, இதுக்கு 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 வந்து மாதம் செலவே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் செலவாகும். ஆனால் இவங்களுக்கு சம்பளம் என்னது? அரசாங்கம் கொடுக்குற சம்பளம் ஒரு ரெண்டு லட்சம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த இந்த அரசியல்வாதிகள் தின அவங்க வாழ்க்கைக்கு தேவையான சம்பளம் எவ்வளோ எவ்வளோ பணம் தேவை? ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை? ரெண்டு மூணு லட்சம் நாலஞ்சு லட்சம் பணம் தேவை. அந்த மாதிரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆட ஆடம்பரமாக ஒரு கோடீஸ்வரர்கள் வாழ்வது போல் வாழ்கிறார்கள். அப்போ அதுக்கு தேவையான பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எங்கே வந்து கமிஷன் அடிக்கிறது, எங்கே லஞ்சம் அடி அப்படிங்கிற கவலையில் அவங்க மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அரசியல் ஆடம்பரமாக வாழ்கிற அரசியல்வாதிகள் அந்த ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தேவையான பிரச்சனைகளில், ஆடம்பரமான வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கோடீஸ்வரர்கள் சந்திக்கிற பிரச்சனையை பற்றி அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இந்த எளிய மக்களை பற்றி நீ கவலைப்பட முடியாது. அப்போ உனக்கு நண்பர்கள் யாராக இருப்பாங்க? கோடீஸ்வரர்கள் கோடீஸ்வரர்களோடு தான் பழகுவாங்க. கோடீஸ்வரர்கள்ட்ட பழகி அப்போ அவங்களுடைய பிரச்சனை என்னவாக இருக்குது அதை தெரிஞ்சுப்பாங்க. அப்போ நம்ம சந்திக்கிற பிரச்சனையும் அவங்க ஒரு சந்தேகம் ஒரு சந்தேகம் வரும் இவங்களுக்கு. இந்த கோடீஸ்வர அரசியல்வாதிகளுக்கு ஒரு சந்தேகம் வரும். கோடீஸ்வர மந்திரிகள், கோ கோடீஸ்வர எம்எல்ஏக்கள், இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இதை எப்படி தீர்த்துக்கிறது? ஒரு கோடீஸ்வரர்கிட்ட தான் போய் கேட்டு கேட்டுக்க முடியும். அப்போ இந்த எளிமையான வாழ்க்கையில் எளிமையாக வாழ்கிற மக்கள், எளிமையாகவும் நடுத்தர வர்க்கத்தினரும் இருக்கிற அந்த பிரச்சனைகளை பற்றி அவர் கவலை கிடையாது. அவரால் கவலைப்படவே முடியாது. அவர் அவர் வந்து நடுத்தர வர்க்கத்தினராக வாழ்ந்தாதான் அல்லது எளிமையாக வாழ்ந்தாதான் எளிய மக்களை பற்றி அவரால் கவலைப்பட முடியும். எளிய மக்களுக்கு என்ன தேவை அதை அவர் சந்திக்கணும் முதல்ல. பெரும்பான்மையான மக்கள் இங்கே எளிமையாக இருக்காங்கன்னா, நீ எளிமையாக வாழ்ந்திருந்த அப்படின்னா எளிமையான மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கும், உணர்வுபூர்வமாக இருக்கும். நீ வந்து வாழ்கிறது இப்போ கோடீஸ்வர வாழ்க்கைக்கு போயிட்ட, நிறைய கோடிகளை லஞ்சமாக வாங்கி பெரிய பங்களா, நான் பத்து பதினஞ்சு வேலைக்காரங்க, காரு, பங்களான்னு அது அந்த வாழ்க்கையை நிர்வகிப்பதற்கே மாதம் பத்து லட்ச ரூபா தேவை. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், எங்கே போனாலும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையை நீ வாழும்போது உன்னால் எப்படி எளிய மக்களை பற்றி நீ கவலைப்பட முடியும்? நீ கோடீஸ்வர பிரச்சனையெல்லாம் இப்போ மூழ்கிட்ட. அப்போ எளிய மக்களை பற்றி அப்பப்போ எட்டி பார்க்குற. ஓ, அவங்க தான் எளிமையான மக்களா, அவங்க தான் நம்மளை தேர்ந்தெடுத்தாங்களா, இவங்க தான் இந்தியாவில் எண்பது சதவீதத்துக்கு மேலே இருக்காங்களா, ஐயோ பாவம் அவங்களுக்கு என்ன பிரச்சனையா, காய்கறி வாங்க முடியலையா, ஐயோ அப்படியா, காய்கறி கூட வாங்குறதுக்கு அவங்களுக்கு பணம் இல்லையா, ஆனால் அவர் அந்த அந்த மந்திரிக்கோ எம்எல்ஏக்கோ அவர் அந்த பிரச்சனையில் இல்லை. காய்கறி வாங்குறதுலாம் அவருக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அவர் உடனே என்ன பண்ணுவார்? ஓ, மக்களுக்கு மக்கள்கிட்ட கேட்டு போகிறார், மக்கள் என்ன பிரச்சனையில் இருக்காங்க இப்போ? ஓ, காய்கறியெல்லாம் விலை ஏறி போச்சா? ஓ, வெங்காயம் விலை ஏறி போச்சா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அறிக்கை எழுதி கொடு. இந்த மாதிரி உணர்வுபூர்வமே இல்லாமல் இவர் சந்திக்காத ஒரு பிரச்சனையை பற்றி இவர் கவலைப்படுறாராமா. ஆடு நினைதேன்னு ஓனாய் கவலைப்பட்ட மாதிரி இந்த அரசியல்வாதிகள் மக்களை பற்றி கவலைப்படுறாரு. பெரும்பான்மையான எளிமையில் எளிமையாக வாழ்கிற நடுத்தர வர்க்கத்தினரை பற்றி இவர் கவலைப்படுறாரு. அதனால தான் அரசியல்வாதிகளை வந்து நம்பவே முடியல. அப்போ நீங்கள் யாரை நம்பணும் தெரியுமா? உண்மையான நம்பிக்கைக்குரியவர் யாராக இருப்பார் அப்படின்னா எளிமையாக வாழ்கிற அரசியல்வாதிகளை தான் நீங்கணும் நீங்கள் நம்பணும், மக்களே நம்பணும். மக்கள் ஏன் அந்த ஆடம்பர அரசு அரசியல்வாதிகளை நம்புகிறாங்க அது தெரியுமா உங்களுக்கு? அப்படி இருந்தும் ஆடம்பர அரசு அரசியல்வாதிகளை ஏன் நம்புகிறாங்கன்னா, அப்படியாவது நம்ம ஆடம்பர மோகம் தான். மக்களுக்கே ஒரு ஆடம்பர மோகம் இருக்குது. ஆடம்பரமாக வாழ்கிறவர் தான் நம்மளை ஆடம்பரமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போவார். எளிமையாக வாழ்கிறவர் இவரே எளிமையாக வாழ்கிறார், இவர் எப்படி நம்ம பணக்காரராகுவதற்கான வழிகளை சொல்லுவார் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆடம்பரமான வாழ்கிற அந்த அந்த ரொம்ப விளம்பரம், அப்படி படாத அப்படி படாடோபம், அப்படி ஆடம்பரமாக பகட்டு காமிச்சிக்கிட்டு, அப்படி காரு பின்னாடி நூறு காரு, இப்படி ஒரு பந்தாவான ஒரு பெரிய மாளிகை, இந்த மாதிரி அரசியல்வாதிகளை மக்கள் ஏழைகள் கூட ஏன் நம்புகிறாங்கன்னா, ஏழைகள் ஏழைகள் மனதில் இருக்கிற ஆடம்பர மோகம். இந்த மாதிரி ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் நம்மை அதுபோல் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு நம்மை அழைத்து செல்வார்கள் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, அந்த மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ காமராஜர் மேலே மக்கள் ஏன் நம்பிக்கை வச்சாங்கன்னா, அப்போ மக்கள் ரொம்ப வறுமையில் இருந்தாங்க, வறுமையில் இருந்தாங்க. இன்றைக்கி காமராஜர் காமராஜர் போல் எளிமையானவங்க மேலே ஏன் மக்கள் நம்பிக்கை வைக்கிறது இல்லைன்னா, அவரே எளிமையாக வாழ்கிறார். அவர் எப்படி நம்மளை பணக்கார வாழ்க்கைக்கு கூப்பிட்டு போவார்? நம்மளை எப்படி ஆடம்பரமாக வாழ வைப்பார்? மக்களுக்கு எல்லாம் ஆடம்பர மோகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் எளிமையாக வாழ்கிற ஒரு அரசியல்வாதியால் எப்படி நமக்கு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு வழி சொல்லுவார்? அவருக்கு எப்படி அந்த வழி தெரியும்? அப்போ ஆடம்பரமாக வாழ்ந்தவங்களுக்கு வாழுகிறவர்களுக்கு தான் அந்த இடத்துக்கு எப்படி போகிறதுன்னு தெரியும். அதனால தான் ஆடம்பரமாக வாழ்கிற அரசியல்வாதிகளை எளிமையாக வாழ்கிற நடுத்தர வர்க்கத்தினர், எளிமையாக வாழ்கிறவர்கள் நம்புகிறார்கள். இவங்க நம்மளை ஆடம்பரமான வாழ்க்கைக்கு கூட்டிகிட்டு போவாங்க, இவங்களுக்கு அந்த வழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பரமாக வாழ்கிற அரசியல்வாதிகளை பற்றி இந்த மக்கள் நம்புகிறாங்க. ஆனால் அந்த ஆடம்பரமான வாழ்கிற அரசியல்வாதிகள் என்ன பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காங்க? அந்த ஆடம்பரமான வாழ்க்கையை எப்படி தக்க வைப்பது? ஏன்னா அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கே உங்களுக்கு பத்து லட்சம் மாதத்துக்கு தேவை. ஒரு மாதத்துக்கு பத்து இருபது லட்சம் தேவை. பெரிய பங்களா, ரெண்டு மூணு காரு, அதுக்கு பெட்ரோலு, அதுக்கு வந்து டிரைவருக்கு இருபதாயிரம் சம்பளம், ப நாலஞ்சு வேலைக்காரங்க, அவங்களுக்கு ஆளுக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம், இப்படி சம்பளம் கொடுக்குறக்கே உங்களுக்கு ஒன்றரை லட்சம் தேவைப்படும். அப்புறம் கரண்ட்டு பில்லு, ஏசி, புது புது மே அது இதுன்னு சொல்லிவிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கணும், அப்பப்போ டூர் போகணும், இப்படி பல லட்ச ரூபா தேவைப்படும். அந்த பணத்தை இவர் எப்படி சம்பாதிப்பார்? இவர் கொடுக்குறதே ரெண்டு லட்சம் தான் கவர்மெண்ட் கொடுக்குறது.
அவர் அந்த பிரச்சனைகளை சந் சந்திச்சிட்டு இருப்பார். அவருடைய அந்த பணக்கார வாழ்க்கையை எப்படி தக்க வைப்பது, எப்படி ஆடம்பர அந்த கோடீஸ்வர வாழ்க்கையை எப்படி தக்க வைப்பது, அதற்கு தேவையான வருமானத்தை நம்ம எங்கேருந்து பெறுறது, எங்கே கமிஷன் அடிப்பது, மொத்தமாக வாங்கி வச்சுட்டா அடிக்கடி போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பிரச்சனையில் இருக்கார். ஆனால் இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவர் நம்மளை ஆடம்பரமான வாழ்க்கையை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு அவர், ஏன்னா அவர் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துருக்காரு. அதனால் நம்மளை இவர் இந்த மக்களுக்கும் மனசில் ஒரு ஆடம்பர மோகம் இருக்குது, ஒரு ஆடம்பரமாக வாழணுங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது, கவலை இருக்குது, நம்மளும் ஆடம்பரமாக வாழ்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற. அதனால தான் அந்த ஆடம்பரமாக வாழ்கிற அரசியல்வாதிகள் பற்றி மக்களுக்கு கோபம் வராமல் அந்த மக்களை நம்புவதற்கு அதான் காரணம். ஆனால் அந்த அரசியல்வாதியோ ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அந்த ஆடம்பரமான வாழ்க்கையை எப்படி தக்க வைப்பது என்கிற கவலையில் இருக்கிறார். அது மக்களுக்கு தெரியல. அவர் ஒரு நாளும் அப்போ எளிமையாக அவரால் மற்றவங்கள பற்றி கவலைப்படவே முடியாது அவருக்கு. ஏன்னா அவரை அவரே இப்போ கவலைக்குரிய நிலைமையில் இருப்பார். ஆடம்பரமாக வாழ்கிற ஒரு அரசியல்வாதி அவரே இப்போ கவலைக்குரிய நிலைமை. ஏன்னா அவருக்கு மாதம் பத்து லட்ச ரூபா இருந்தால் தான் அந்த வாழ்க்கையை மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கு எங்கே கமிஷன் அடிக்கலாம், எங்கே கொள்ளையடிக்கலாம், எங்கே லஞ்சம் வாங்கலாம்னு சொல்லி பதட்டத்தில் இருப்பார். இல்லைன்னா அவருக்கு டே மாதம் பத்து லட்ச ரூபா வரலன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருமானம் வரல, வருமானத்தை அவர் தேடலை அப்படின்னா திரும்ப வாடகை வீட்டுக்கு வர வேண்டிய நிலைமை இருக்கும். நாலு பேர் சிரிப்பாங்க. அப்புறம் வந்து அந்த நீ மந்திரியாக இருக்க அப்படின்னா முதலமைச்சருக்கு வேறு, முதலமைச்சருக்கோ யாருக்கோ மேலதிக உனக்கு மேலே உள்ளவங்களுக்கு போய் பணம் கொடுக்கணும், நான் இவ்வளோ லஞ்சம் வாங்கியிருந்தாங்க கமிஷன் கொடுக்கணும், கட்சிக்கு இவ்வளோ காசு கொடுக்கணும், இப்படிப்பட்ட பிரச்சனையில் அவர் மாட்டிக்கிட்டு இருப்பார். அவரே ஒரு பிரச்சனையில் இருப்பார். அவரால் எப்படி மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி சிந்திக்க முடியும்? இந்த மக்கள் வேற தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் யோசிப்பார். இந்த மக்களுக்கு என்னையா பிரச்சனை, காய்கறி விலை ஏறி போச்சாங்க, அடா இவன் என்னையா, எனக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, எப்படி இந்த சம்பளத்தை கொடுக்க போகிறேன், அடுத்த மாதம் எனக்கு இந்த மாதத்துக்கு ஒவ்வொரு மாதமும் எனக்கு பத்து லட்ச ரூபா தேவை. அப்புறம் வந்து நம்ம மேலதிகாரிக்கு வந்து அதான் அவங்க கட்சி மேலிடத்துக்கு வேறு க பைசா கொடுக்கணும், பணம் கொடுக்கணும், க எவ்வளோ கமிஷன்லாம் கொடுக்கணும், எங்கேருந்து யாரை கொள்ளையடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு அவர் ஒரு பிரச்சனையில் இருப்பார். அதனால் எந்த அரசியல்வாதிகள் நம்பிக்கைக்குரியவர்கள்னா எளிமையாக வாழ்கிற அரசியல்வாதிகள் தான் நம்பிக்கைக்குரியவர்கள். ஏன்னா அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான பணமோ ஒரு ஐம்பதாயிரம் மாதம் ஐம்பதாயிரம் போதுமானது. அது அவர் அவருக்கு ஐம்பதாயிரமோ இருபதாயிரமோ போதுமானது. அது அவருக்கு வந்துட போகுது. மேற்கொண்டு அவருக்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசையும் இல்லை. அப்போது இந்த மக்களை பற்றி சிந்திப்பதற்கு அவருக்கு நிறைய வாய்ப்புகள், நேரம் இருக்குது, கவலைகள் இல்லை. அவரே ஒரு கவலையற்றவராக இருக்கிறார், பயம் இல்லாதவர்களாக, எளிமையாக வாழ்கிறவர் எளிமையாக வாழ்கிறவர்கள் ஒரு பயம் இல்லாதவர்களாக இருக்கிறார். ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் எப்பவும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கையை எப்படி தக்க வைப்பது, பிற் பிற்காலத்தில் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, இப்போவே சேர்த்து வைக்கணும், பதுக்கணும், சேர்த்து சேர்த்து வைக்கணும், அப்போ தான் எந்த பிரச்சனையும் வராது, ஒரு உத்தரவாதம், நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி தான் அவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ சேர்த்து சேர்த்து வைக்கணும். அந்த வாழ்க்கையே ரொம்ப ரொம்ப சவால் நிறைந்த வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை. அந்த சவாலை சந்திக்கிறவர்கள் எப்படி ஏழை ஏழை எளிய மக்களின் சவால்களை பற்றி கவலைப்படுவார்கள்? ஏழை எளிய மக்கள் சந்திக்கிற கவ கவலைகளை பற்றி இவர்கள் எப்படி கவலைப்படுவார்கள்?